வணக்கம் நண்பர்களே. Naveen ஆணவ படுகொலைக்கு எதிராக படித்த சமுதாயம், பண்புள்ள சமுதாயம் தன்னுடைய எதிர்வினைகளை பலவிதமாக காட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது சில தற்குறிகள், அறிவெளிகள் சாதிய கட்டமைப்புக்குள்ளும் தங்கள் அடிமையாக இருக்கிறோம் என்பதை மறந்துவிட்டும் யாரோ ஒருவரை அடிமையாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு அந்த அதிகார போதைகளை மிதந்து கொண்டிருக்கின்ற சில தற்குறிகள் இணையத்தில் பலவிதமான கருத்துக்களை வெளியிடுவதை பார்க்க முடிகிறது. முக்கியமான விஷயம் எதுன்னு பார்த்தோம்னா, அந்த நவீனை கொலை செய்த நபர், அந்த பையன் வந்து ஸ்போர்ட்ஸ்மேனு, அவன் வாழ்க்கையில் எங்கேயோ போயிருக்க வேண்டியவன். எங்கள் சமுதாய மக்களே அதை நினைத்து தான் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவன் கொலகாரனானது தவறில்லை, சாதி வெறியில் உழன்று கொண்டிருப்பது தவறில்லை, ஒரு உயிரை எடுத்து ஒரு நல்ல நிலையில் இருந்த ஒருவனுடைய உயிரை எடுத்தது தவறில்லை, அவன் கொலகாரன் ஆயிட்டானா அதுக்காக வருத்தப்படுறாங்களாம். இந்த மாதிரியான கருத்துக்களை பொது வெளியில் வெளியிடுகிறார்கள். ஒரு அறிவு கெட்ட ஒரு நபர் தன்னை திரைப்பட தயாரிப்பாளர்லாம் சொல்லிக்கிறாரு. அவர் வந்து குறியீடுகளை வைத்து படம் எடுக்கிற மாரி செல்வராஜ், பா ரஞ்சித் போன்றவர்கள் மன்னிப்பு கேட்கணும், கபாலியில் ரஜினிகாந்த் கால் மேலே கால் போட்டு உட்காந்து குறியீடாக போட்டார், இது எங்களுடைய ஒரு தலைவரை பாதிப்பதாக இருக்கிறது. அறிவு கெட்ட முண்டமே, எங்கேயாவது போய் படிச்சிருக்கணும். Vck தலைவர் thirumavalavan தற்கொலை என்று கூறுகிறாய். ஒரு 2 நிமிஷம் அந்த கட்சிகள் இருக்கிற 2ஆம் கட்ட, 3ஆம் கட்ட, 4ஆம் கட்ட தலைவர்கள்ட்ட கருத்தோடு பேச முடியுமா? ஏன்னா அதுக்கு படிச்சிருக்கணும், உலகத்தை புரிந்திருக்க வேண்டும், சமுதாயத்தை புரிந்திருக்க வேண்டும், கீழ்மேல் என்கின்ற நிலை எவ்வாறு உண்டானது என்பதை பற்றியாவது தெரிந்திருக்க வேண்டும். எதை பற்றியுமே தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஆணவ கொலையை கண்டிக்க வேண்டிய இடத்துல இருக்கின்ற நாம் நாடக காதல்ங்கிறோம். எதிராக நாடக காதல்? என் மாமா வசதியாக இருக்கார், அவர் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணி எப்படியாவது நானும் மாறிடுறேன், நாடக காதல். எங்கள் சொந்தத்தில் ஒருத்தர் நல்லா வசதியாக இருக்கார், அவர் பொண்ணை என் பையனுக்கு கட்டினா நல்லது, இல்லை அந்த வீட்டுக்கு என் பொண்ணை கொடுத்தா நல்லது, அது நாடக காதல். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நிந்தையும் எவ்வழி கேளு. அந்த பாடல் கேள்விப்பட்டிருக்கியா? நீயும் நானும் யாருன்னு தெரியாது, நீ எந்த உறவு நான் எந்த உறவும் தெரியாது, நம்ம யாருன்னே முன்ன பின்ன பார்த்துக்கிட்டது கிடையாது. ஆனாலும் உன் மனமும் என் மனமும் செம்மண்ணோடு கலந்த நீர் போல பிரிக்க முடியாததாக இரண்டாக கலந்து போய்விட்டதே அப்படின்னு சொல்கிறதுடா தமிழ் சமூகம். தமிழ் இலக்கியங்களை படித்து பாருங்க. நான் கலந்து குடிகள் அல்லன்னு சொல்லுது. இன்றைக்கி 4000 குடிகள் வச்சுருக்கோம். இந்த குடிகள் எங்கேருந்து பிரிந்து வந்தது? இந்த குடிகள் எப்படி உருவானது? இதையெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் தயாராக இருக்கீங்களா? கிடையாது.
பண்புள்ளவராக மாறுங்கள், எல்லோரையும் நேசியுங்கள் அப்படின்னா உங்களுக்கு பத்திக்கிட்டு வருது. ஏன்னா நான் இன்னைய வரைக்கும் எவனை ஒருத்தன் கீழே போட்டு அடைச்சிக்கிட்டு இருக்கேன், அவனை எப்படி நான் என் கூட வர வைப்பேன்னா, உனக்கு மேலே ஒருத்தவன் அப்படி தான் அழுத்திக்கிட்டு இருக்காங்க, அதை மறந்துடாத. அவன் உன்னை மேலே போக விட போகிறதில்ல. மேலே இருக்கின்ற ஒருவன் கீழே இருக்கிறவங்களாம் அடிச்சுக்க விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கிறது தான் உண்மை. அவர்களுக்கு தேவை என்றால் எல்லோரும் ஒன்றும்பான், தேவையில்லை என்றால் நீ தள்ளி நில்லு, தூரம் நில்லு, அங்கே நில்லு, இங்கே நில்லும்பான். யாரோ ஒருவனுக்கு அடியாளாகத்தான் இந்த இடைநிலை சமூகங்கள் இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் முன்னேறணும். யாரும் யாரையும் விட தாழ்ந்தவர்கள் அல்ல, யாரும் யாரையும் விட உயர்ந்தவர்களும் அல்ல அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கிறணும். நம்ம ஒரே நாடு ஒரே மதம்லாம் சொல்கிறோம், பொது சிவில் சட்டம் கேட்குறோம், எல்லாம் சரிதான். ஏன் ஒரே சாதின்னு சொல்லிட்டு போங்களேன்? ஏன் ஊருக்கு வெளியில் ஒரு பகுதி, ஊருக்கு உள்ள ஒரு பகுதி, அவன்கிட்ட பேசக்கூடாது, இவன்கிட்ட வரக்கூடாது. சில முகத்தை பார்த்தா கண்டுபிடிச்சிருவான், அவனை பேசினா கண்டுபிடிச்சிருவான். என்ன விதமான பண்பாடு உள்ள மனிதர்கள் நீங்கள்? வெட்கமா இல்லை? ஒரு மனிதரை புறக்கணித்து விட்டே நம்ம வந்து வெளிநாடுகளில் இருக்க நிறவரிக்கும் இனவரிக்கும் அதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்போம். உடனே கேட்பாங்க, நீங்கள் அவங்கள கேட்கல, அந்த நாட்டை கேட்கல, இந்த நாட்டை கேட்கல, எங்கே கேட்குறீங்க? முண்டமே முண்டமே, என் வீட்டில் இருக்கிற குறையத்தான் நான் பார்க்க முடியும். இந்த குறை சரியானதான் அடுத்த வீட்டில் என்ன குறை இருக்குன்னா அதை பார்க்க முடியும். அறிவார்ந்த தமிழ் சமூகம் எப்பொழுது சாதிய பிரிவினைக்குள் சென்று மாட்டியதோ, இடையில் வந்த சாதிய பிரிவினைக்குள் போய் மாட்டிச்சோ, அன்னைக்கே நான் உயர்ந்தவன், நான் உயர்ந்தவன், நான் உயர்ந்தவன், நான் உயர்ந்தவன், எனக்கு கீழே ஒருத்தன் இருக்கான், எனக்கு கீழே ஒருத்தன் இருக்காங்கிற ஒரு மாயையில் மாட்டிக்கிட்டாங்க எல்லாரும் தான் சொல்லணும். அந்த மாயை யாரும் விதிவிலக்கல்ல. கூட இருந்தே அடிப்படைக்கு கொண்டு போயிட்டே இருக்கலாம். யாரையா ஒருத்தரை போட்டு கடைசி வரைக்கும் அழுத்திக்கிட்டே இருக்கும். இப்படி யாரோ ஒருவர் மேல் ஏறி நின்று சுகம் கண்டு விட்டோம். நம்மளால் இப்போ வெளில வர முடியல, எல்லாரையும் சமமாக பார்க்க முடியல, எல்லாருக்குள்ளேயும் கை போட முடியல. நஞ்சை விதைப்பதை விட்டு விட்டு உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல விடயங்களை அவர்கள் மனதில் விதையுங்கள். அவர்களை பண்புள்ளவர்களாக மாற்றுங்கள். அவர்கள் வாழ்க்கையில் இன்னும் முன்னேறணும். இளைய தலைமுறையை தூண்டி விட்டுட்டு காடு வா வாங்கு ஊடு போங்கிற வயசில் வன்முறையை தூண்டி என்ன சாதிக்கப் போகிறீர்கள்? இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் பிறந்த இந்த மண்ணுக்கு செய்ய போவது என்ன? வன்முறையும் வரட்டு கௌரவமும் வீண் பிடிவாதமும் சாதிய வெறியும் மிக மோசமான சாதிய மனோபாவமா? இல்லையே. உங்களை காலம் கடந்தும் நினைவு வைத்திருக்க வேண்டும் இந்த மக்கள் நல்லபடியாக. கோபி சுதாகரை போட்டு நம்ம வறுத்து எடுக்கிறோம். அவர் எந்த சமூகத்தையுமே அந்த தம்பிங்க போடலை, ஆனாலும் அவங்க எங்கள் சமூகத்தை சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் கொடுக்குறாரு ஒரு வழக்கறிஞர்.
பொதுவாக போட்டிருக்காங்க. நடக்கிறது தான் இந்த சமூகத்தில். அவர்கள் பல விடயங்களை எடுத்து ரொம்ப காமெடியாக கொண்டு போகிறாங்க தான் அவங்க. அவர்கள் மனதில் எந்த விதத்தில் இது பாதித்திருக்கிறதோ தெரியாது. உடனே கோபி சுதாகருடைய ஜாதி என்ன? நல்ல வேளை அவர்கள் இந்த சாதி வெறியர்கள் தேடிக்கொண்டிருக்கின்ற சாதியை சார்ந்தவர்களாக இல்லை என்று நினைக்கின்றேன். ஏன்னா நான் அதை பற்றி தான் தேடலை, ஏன்னா அது எனக்கு தேவையில்லாதது. அந்த செய்தியை இவ்வாறு வெளியிடுவதற்கே ஒரு தைரியம் வேணும். அதை அவர்கள் செய்திருக்கிறார்கள். பரிதாபங்கள் சேனலுக்கு நம்ம ஒரு ஹாட்ஸ் ஆஃப் சொல்கிறோம். எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஒரு சமூகத்தை கீழே இழுக்கிறது தான் தவறு. கீழே இருக்க ஏன் மேலே வா அப்படின்னு தூக்குறது தவறே கிடையாது. ஒரு சமூகத்தில் இருக்கிற அவலங்களை கண்டும் காணாமல் போவதுதான் தவறு. இப்படி அவலம் நடக்கிறது, இதை மாற்றிக்கொள்ளுங்கன்னு சொல்கிறது தவறே கிடையாது. இதை தொடர்ந்து செய்யுங்கள் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். யாருடைய மிரட்டலுக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கு ஊடகங்களை மிரட்டுகின்ற ஒரு மிகப்பெரிய நச்சு சக்திகள் நிறைய இங்கே இருக்குது. எதை போட்டாலும் இவங்க எங்களுக்கு எதிராக போட்டாங்க, அதை நீக்கணும், எங்களுக்கு எதிராக போட்டாங்க, அவங்கள கைது பண்ணணும், எங்களுக்கு எதிராக போட்டு விட்டார்கள், அவர்கள் நட்டையீடு கொடுக்கணும். வெட்கமாக இல்லையா? அவர்கள் உண்மையை போட்டிருக்கிறார்களா, பொய்யை போட்டிருக்காங்களா? வீரன் வீரன் சொன்னையா மிளகா பொடியை போட்டு கத்தியால் கொடுத்துறாங்க. அவங்களே ஒரு கத்தியை கொடுத்து வெட்ட வேண்டியதானு சொல்லி கேட்குறாங்க. சரிதானே? ஆயினும் ஒருவருக்கு ஒருவர் வாளெடுத்து மோதிக்கொள்வதும் கூட வன்முறை தான். அறிவார்ந்த தமிழ் சமூகத்திற்கு அது தேவையானா? கண்டிப்பாக இல்லை. நம்ம இன்னும் போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்குது. இன்று இந்திய மாநிலங்களே தமிழகம் முன்னேறிய ஒரு மாநிலமாக இருக்கிறது. இந்த முன்னேற்றம் இன்னும் மேலே மேலே முன்னேறணுமே தவிர எல்லாரும் எதிர்பார்க்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி இன்னும் கூட இருக்கிறதுக்கு கிடையாது. இதற்காக இந்த 60 ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் செய்தது நிறைய. திராவிடம் என்ன செய்து விட்டதுன்னு கேட்குற எல்லாரையுமே சொல்கிறேன், மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற அடிப்படை கட்டமைப்புகள் வந்து தமிழகம் முற்றிலும் ஏற்பட்டது. இரவு நேரங்களில் பல ஊர்களில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போய் நிற்கிற பேருந்துகளை பார்க்க முடியும். ஆனால் பல மாநிலங்களிலும் பேருந்துகள் போகாது. தனியார் ஜீப் போட்டிக்கிட்டு இருப்பான். பேருந்துகளில் போனால் உள்ளே ஒரு உட்காந்துட்டு போனால் ஒரு கட்டணம், நின்றுட்டு போனால் ஒரு கட்டணம், மேலே டாப்பில் உட்காந்துட்டு போனால் ஒரு கட்டணங்கிற நிலை தான் பல மாநிலங்களில் இருக்கிறது. சாலை வசதி இருக்காது, முக்கியமாக சுகாதார வசதி இருக்காது. இங்கே இருப்பது போன்ற அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. இந்தியாவிலே மிக அதிகமான நகரியங்கள் இருக்கின்ற ஒரு மாநிலம் தமிழகம்னா மாற்றுக்கிறதுக்கு இடமே கிடையாது. ஒரு 5 கிலோமீட்டருக்கு 6 கிலோமீட்டருக்கு ஒரு டவுன் இருக்குது. ஒரு நல்ல மருத்துவமனை கிடைக்குது. அது ப்ரைவேட்டாக இருக்கலாம், அரசு மருத்துவமனையாக இருக்கலாம். இங்கே மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது. இந்த கட்டமைப்புகளை சிதைப்பதற்காகத்தான் நீட்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த கட்டமைப்பை சிதைப்பதற்காகத்தான் வெளியிலிருந்து ஆட்களை கொண்டு வருகிறார்கள். பீகார்லேருந்து புதுசாக கொண்டாந்து இங்கே ஒரு 7.5 லட்சம் பேரை வாக்காளராக சேர்க்கணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஸ்கேம் தான். இன்னைக்கு திரு Rahulgandhi அவர்கள் ஒரு மிகப்பெரிய மோசடியை வெளியே கொண்டு வந்திருக்காரு. எப்படி? ஒரே ஒரு வீட்டில், 1 பெட்ரூம் வீட்டில் 80 வாக்காளர்கள், 80 பேரும் வேறு வேறு மதத்தை சார்ந்தவர்கள். எவ்வளவு நகைப்புக்குரிய விடயமாக இருக்கிறது. 0 வீட்டு எண்ணு, அதில் பார்த்தோம்னா அதில் ஒரு பட்டியல் வருகிறது வாக்காளர்கள். அட்ரஸ் not match, mismatch, அதில் ஒரு பட்டியல் வருகிறது. ஒரே வாக்காளருக்கு 4 தொகுதிகளில் வாக்குரிமை இருக்கிறது, வாக்களித்திருக்கிறார். இப்படி பலவிதமாக தேர்தல் ஆணையத்தில் நடந்த தில்லுமுள்ளுகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் Rahulgandhi அவர்கள். ஆனாலும் அவரையும் பப்பு என்று சொல்லி கேலி செய்கிறோம். தேர்தல் ஆணையம் நாங்கள் நேர்மையாக தான் செய்திருக்கிறோம், ஆதாரங்கள் கொடுங்கன்னு கேட்குது. அவர் உங்கள் சைட்டில் தான் எடுத்தே கொடுத்துருக்காரு. நீங்கள் ஏதாவது பொய்ன்னு நிரூபிக்கணும். பொய் என்றால் அவர் மீது நீதிமன்ற வழக்கை தொடருங்கள். இப்படி முழுக்க முழுக்க கட்டமைக்கப்படுகின்ற ஏதோ ஒரு போலி பிம்பத்தை வச்சுக்கிட்டு நாட்டை ஒன்றும் முன்னேற்றலாம் முடியாது. இன்றைக்கு தமிழகம் ஒரு தனி நாடாக இருந்திருந்தால் அமெரிக்கா, இங்கிலாந்து, சிங்கப்பூர் மாதிரியான ஒரு நாடாக இருந்திருக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். இணையதள போராளிகளுக்கு மிக முக்கியமான ஒரு வேண்டுகோள். உங்களை மாதிரி எச்சரிக்கைலாம் நாங்கள் பண்ணலை, உங்களை மாதிரி மிரட்டலாம் இல்லை, ஒரு வேண்டுகோள். சமுதாயத்திற்கு நல்ல கருத்தை சொல்லுங்கள், வீண் வன்முறைகளை தூண்டாதீர்கள், பகுத்தறியும் திறனை பயன்படுத்துங்கள். இல்லையா யார் நல்லது சொல்கிறாங்களோ அதை அலசி ஆராய்ந்து ஏற்றுக்கொள்ள முயலுங்கள். நாளைய சமூகம் நல்ல சமூகமாக அமைய வேண்டும் என்பதை என்னுடைய அவா. அது உங்களுடைய அவாவாகவும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. நன்றி, வணக்கம்.